தளபதி ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு நாள் அப்படின்னா கண்டிப்பா அது நாளைக்கு தான். தளபதியோட GOAT படம் நாளைக்கு உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகுது. சோ படத்துக்கு டிக்கெட் வச்சிருக்கவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. டிக்கெட் கிடைக்காதவங்க வருத்தப்பட வேணாம். ஃபர்ஸ்ட் ஷோ இல்ல அப்படின்னாலுமே அடுத்தடுத்த ஷோல கண்டிப்பா படத்தை பாத்திரலாம். ஒரு எதிர்பார்ப்பே இல்லாம தான் இந்த படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பிச்சது. ஏன் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் கூட இந்த படத்து மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்ல. ஆனா இந்த ஒரு வாரத்துல வாழ்க்கை ஒரு வட்டண்டா அப்படின்னு தளபதி சொல்ற மாதிரி இந்த படத்தோட ரிசல்ட்டே தலைகீழா மாறி இருக்கு. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்னு படத்தோட ட்ரெய்லர் எல்லாருக்குமே பிடிச்சது. ரெண்டாவது இந்த படத்தோட ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி, இந்த படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு, அதுக்கப்புறம் பிரேம்ஜி, வைபவ், இவங்க நாலு பேரும் தான். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இவங்க நாலு பேரும் கடந்த ஒரு வாரமா நிறைய யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. சோ இவங்க பேட்டி கொடுக்கும் போதே இந்த படத்துக்கு பயங்கரமான ஹைப் ஏத்தி தான் பேசியிருக்காங்க. சோ இதனாலேயே படத்து மேல எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க கொடுத்த பில்டப்புக்கு படம் இருந்துச்சு அப்படின்னா தப்பிச்சுக்குவாங்க. ஆனா கொஞ்சம் படம் சறுக்குச்சு அப்படின்னா இவங்க நாலு பேரையும் சோசியல் மீடியால வச்சு செஞ்சிருவாங்க. மேபி இன்னைக்கு நைட்டே படத்தோட ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிரும். சோ தளபதியோட தரிசனத்துக்கு இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்கு. வெங்கட் பிரபு என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கறத பாத்திரலாம். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.